Digital marketing அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலாக நம்பர் ஒரு விஷயம் வந்து இது வந்து டெக்னிக்கலாக இருக்காது.
Okay sir.
நீங்கள் தைரியமாக ஃபீல் பண்ணலாம், டெக்னிக்கலாக இருக்காது. ஏன் சார் டெக்னிக்கலாக இருக்காதுன்னா, நான் சொல்லிக் கொடுக்கும்போது டெக்னிக்கலாக சொல்லித் தர மாட்டேன்.
Okay sir.
அதுக்கான டூல்ஸ் இருக்கு.
Okay sir.
ஓகேங்களா? அதை சரியான முறையில் பயன்படுத்தணும்.
Okay sir.
இது என்னன்னா, ஒரு சில மனநிலை இங்கே தேவைப்படுது. ட்ரெயினர் இருக்காரு, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு அப்படிங்கிற மனநிலை வந்து இங்க இருக்கக்கூடாது. ட்ரெயினர் இருக்காரு, எல்லாத்தையும் என்ன பார்ப்பாரு அப்படின்னா, உங்களை தயார்படுத்துறதுக்கு எல்லாத்துக்கும் நான் பார்த்துக்குவேன்.
Okay sir.
சரிங்களா? இது வந்து என்ன மாதிரி மனநிலையில நீங்க இருக்கணும் அப்படின்னா, எக்ஸ்ப்ளோரேஷன், ரிசர்ச் மைண்ட் செட்ல தான் நீங்க இருக்கணும். நீங்க ஒரு டிபெண்ட் மைண்ட் செட்ல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா அதை எப்படி மாற்றணும், எப்படி உங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், உங்களுடைய பல்ஸ் பற்றி கொஞ்ச நாள்ல புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி I will start training. அது நடக்கும்.
Okay sir.
ஓகேங்களா? அது பிரச்சனை கிடையாது. பட் உண்மையிலே நமக்கு டிஃபால்ட்டாக என்ன இருக்கணும் அப்படின்னா, ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் மோட், ரிசர்ச் மோட்லயே நம்ம இருந்துட்டே இருக்கணும். ஏன்னா டெக்னாலஜி சம்மந்தப்பட்டது இல்லைங்களா?
Yes.
எப்படி ஒரு இன்ஸ்டிடியூட்டை தேடுறதுக்கு ஒரு ரிசர்ச் பண்ணீங்களோ அதே மாதிரி ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இன்டர்நெட் இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு.
Yes.
உங்களுடைய ஸ்டைல்ல ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கணும், உங்க ஸ்டைல்ல ஒரு விஷயத்தை எப்படி டெலிவரி பண்ணணும்
Yes.
அப்படின்னு நீங்க அதை பத்தின ரிசர்ச் எல்லாம் பண்ணும்பொழுது நான் என்ன பண்ணுவேன்னா, நீங்க எங்கெங்கெல்லாம் முடியாம ஸ்ட்ரக் ஆகி நிக்கிறீங்களோ அங்க I will spend personal time.
Okay sir.
இதுதான் நம்மளுடைய ப்ரோக்ராமோட முக்கியமான ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
Okay sir.
ஓகேங்களா?
Okay sir.
நீங்க ஒரு பிளான் வச்சுட்டு you should come out with that plan. Amudhan, நான் இது பிளான் மைண்ட்ல வச்சிருக்கேன், சூப்பர், ரைட்.